இரநூத்தி பதினாறு எலும்பு ஜாயிண்ட்டு, ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் ஒரு உயிர் மெய் எழுத்து. அப்போ நம்முடைய அந்த நமசிவயங்கிற மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது நம்முடைய பிரபஞ்ச சக்தியோடு நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி வருது. நம்ம உடம்புல வந்து எழுபது சதவீத நீர்லாம் நம்ம உடம்பு இருக்கணும். அதில் குறைபாடு இருந்தால் அதை வந்து சரி பண்ணும். இப்போ சிங்கு அப்படின்னு சொல்கிறோம், இது யார் சொல்லணும்? சிம் அப்படிங்கிற யார் சொல்லணும்? அருணகிரிநாதர்கிட்ட சும்மாவே உட்கார்றான்னு தான் சொன்னார் முருகன். நீங்கள் என்ன என்றீங்களோ அந்த எண்ணிய மாதிரியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமச்சிவாய அப்படின்னு சொல்கிறோம். இந்த நமச்சிவாய அப்படிங்கிறதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு தாத்பரியத்தை வந்து எல்லா சித்தர்களும் சொல்லி வச்சுருக்கிறாங்க. நம சிவய அப்படிங்கிற அந்த அஞ்சு எழுத்து மகா மந்திரம் வந்து அந்த நம்முடைய தமிழ் எழுத்து ஆரம்பத்தில் அஞ்சு எழுத்து தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் ஐம்பத்தொன்னாகி இப்போ இரநூத்தி நாற்பத்தி ஏழாயிருக்கு. அந்த அஞ்சு எழுத்துங்கிறது ஆ உ இ ஏ ஓ அப்படிங்கிறது. இந்த அ உ இ ஏ ஓ இந்த அஞ்சு எழுத்து தான் முதன் முதல்ல தமிழ் எழுத்தாக உருவாகியிருக்கு. அதுக்கப்புறம் தான் ஐம்பத்தோரு எழுத்தாக உருவாகிருக்கு. உயிர் மெய், உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர் மெய் எழுத்துன்னு ஐம்பத்தோரு எழுத்தாக உருவாகிருக்கு. இப்படி அன்றைக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு அந்த எழுத்துக்களை வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், தமிழ் எழுத்தே ஒரு மந்திரம் மாதிரி தான். அந்த தமிழ் எழுத்தை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, தொப்புள் சுழியிலேருந்து நம்முடைய தலை வரைக்கும் ஆனாவிலேருந்து அவ்வண்ணா, கழுத்துலேருந்து குதவாய் வரைக்கும் இக்கிலேருந்து இன், அதாவது பதினெட்டு விதமான மெய்யெழுத்து. இந்த நம்முடைய எலும்பு ஜாயிண்ட் வந்து இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினாறு எலும்பு ஜாயிண்ட்டு, ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் ஒரு உயிர் மெய் எழுத்து. அப்போ இது ஒரு பன்னெண்டு, அது ஒரு பதினெட்டு, இது ஒரு இரநூத்தி பதினாறு, இரநூத்தி நாற்பத்தாறு. இந்த ரெண்டு கண்ணுக்கு நடுவில் மூணாவது கண்ணை சேர்த்தா அக்கண்ணா, அது இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. நம்ம உடலை வச்சு தான் அன்றைக்கு வந்து தமிழ் ஒருங்கிற பாஷையவே உருவாக்கியிருக்காங்க, தமிழ் எழுத்தையே உருவாக்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மனித உடம்புக்கும் தமிழ் எழுத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. நம்ம சாதாரணமாக உச்சரிக்கிற எந்த எழுத்தாக இருந்தாலும் அந்த எழுத்துக்குள்ளே மிகப்பெரிய ரகசியங்கள் இருக்குது. அப்போ நமச்சிவாய அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நமச்சிவாய அப்படின்னு சொல்கிறதுல அந்த அஞ்சு எழுத்துக்குள்ளே ந அப்படின்னும்போது மண் சக்தியாகவும், மங்கிறது நீர் சக்தியாகவும், சீங்கிறது நெருப்பு சக்தியாகவும், வேங்கிறது காற்று சக்தியாகவும், யாங்கிறது ஆகாய சக்தியாகவும் வருது. அண்டமும் பிண்டமும் ஒன்றுன்னு சொல்கிறோம். அண்டத்தில் என்ன இருக்கோ அதான் பிண்டத்தில், பிண்டத்தில் இருக்க என்னவோ அதான் அண்டத்தில் அப்படின்னு. அப்போ நம்முடைய அந்த நமசிவாயங்கிற மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது நம்முடைய பிரபஞ்ச சக்தியோடு நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி வருது. இப்போ சிவ அப்படின்னு ரெண்டு எழுத்தை மட்டும் சொல்கிறோம் அப்படின்னா, சிவனும் சக்தியும் இணைந்தது சிவ. எப்படி அப்படின்னு சொன்னால், நெருப்பு சக்தி சிவன், வ அப்படிங்கிறது காற்று, காற்று சக்தி அம்பாள். அப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து காற்றை வந்து யாராவது கண்ணில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அதனுடைய அதிர்வுகள், அதாவது இப்போ சூறாவளியாவோ தென்றலாவோ அந்த காற்று வந்து நம்மளை தொடும்போது அதனுடைய அதிர்வுகளை வச்சு நம்ம பார்க்க உணர முடியுமே ஒழிய பார்க்க முடியாது. இப்போ மின்சாரம்னு சொல்கிறோம். மின்சாரத்தை நம்ம கண்ணில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அதை வந்து சுவிட்சை போட்டால் லைட் எரியும். அப்போ இதுதான் சிவ அப்படிங்கிறது. சிவ அப்படின்னா என்ன அப்படின்னா சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான் சிவ. அப்போ இந்த பராசக்தி வந்து கண்ணுக்கு தெரியாது. அப்போ கண்ணுக்கு தெரிவதெல்லாம் சிவம், கண்ணுக்கு தெரியாதெல்லாம் சக்தி. இதுதான் வந்து இந்த சிவ அப்படிங்கிறதுக்குரிய ஒரு மகா மந்திரம். அப்போ இதில் வந்து நான்கு விதமான அந்த வேதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நம்முடைய மூளை பகுதியில் இரண்டு பக்கத்துலேயும் வலது பக்கத்து மூளை, இடது பக்கத்து மூளைன்னு ரெண்டு மூளை, பின்னாடி சிறுமூளை முகுளம். இதுதான் நான்கு வேதங்களோட சம்பந்தப்பட்டது. இப்போ நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லும்போது அதனுடைய அதிர்வுகள் இந்த மாதிரி நான்கு பக்கத்துலேயும் மூளைகளில் போகுது. இப்போ இதில் முகுளம்தான் அதர்வண வேதத்தை சொல்லக்கூடியது, நம்மளுடைய நரம்போட சம்பந்தப்பட்டது. நரம்புங்கிறது நம்ம முதுகு தண்டுவடம். அப்போ முகுளம் தான் இந்த குண்டலினிங்கிற சக்தியை வந்து அந்த பிங்களை இடகலை அப்படிங்கிற இடைகலையோடு இணைச்சி சுழுமுனை அப்படிங்கிறதோட இணைக்கக்கூடியது முகுளம். அப்போ இந்த தொடர்புக்கும் நாம் சொல்கிற மந்திர அதிர்வுகளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. சிவய நம அப்படின்னு சொல்கிறோம். சிவய நம அப்படின்னா நம்முடைய ஆயுள் நீடிக்கும். நமச்சிவய அப்படின்னா இந்த உடலில் வந்து நோய் இல்லாமல் காப்பாற்றும். அப்போ வசிய நம அப்படின்னு சொன்னால் வ சி ய ந ம அப்படின்னா காற்று சக்தி. நம்ம உடம்புல எல்லா விதமான உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸுகளுக்கெல்லாம் காற்று போய் ஆரோக்கியத்தை கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய கெட்ட சக்தியெல்லாம் வெளியே எடுக்கும். மசிவயன அப்படின்னு சொன்னால் நீர் சக்தி. நம்ம உடம்புல வந்து எழுபது சதவீதம் நீர்லாம் நம்ம உடம்பு இருக்கணும். அதில் குறைபாடு இருந்தால் அதை வந்து சரி பண்ணும். இந்த சிவயனம அப்படின்னா நமக்கு வந்து உடம்புல தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலுங்கிறது நம்ம டெம்பரேச்சர். தொண்ணூற்றி ஒம்பது இருந்தால் கூட கூடுதல்னு சொல்லுவோம், காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ குறைஞ்சபட்ச சூடே நம்ம உடம்பு தாங்காது, நமக்கு சுரம் வந்துருச்சுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி நம்மளுடைய அந்த வெப்பத்தை வந்து பேலன்ஸ் பண்ணுறது. சிவயனமன்னு சொல்ல ஆரம்பித்தாலே நம்ம வெப்பத்தை வந்து பேலன்ஸ் பண்ணி நம்ம உடம்பு வந்து அழுகாமல் ஆரோக்கியமாக நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட நீர் கெட்ட சக்திகளெல்லாம் வெளியே தள்ளிட்டு ஆரோக்கியமாக வச்சுக்குது. அதுக்கப்புறம் ய நம சிவ ய நம சிவ அப்படிங்கிறது இது வந்து ஆகாயம், பஞ்சபூதம். பஞ்சபூதத்தில் ஆகாயம்தான் எல்லையற்றது, அதாவது எண்ணங்கள்னு சொல்கிறது. எவ்வளவு தூரம் நம்ம எண்ணங்களை விரிவுபடுத்துகிறோமோ அந்தளவுக்கு நம்ம வந்து ஆகாயத்துக்குள்ளே போயிட்டோம்னா நமக்கு வந்து எந்த விதமான பலனும் கிடைக்காது. அப்போ எண்ணங்களை ஒடுக்கும்போது ஆகாயத்தை நமக்குள்ளே ஒடுக்குனா தான் இந்த இறை சக்தி நமக்குள்ளே வரும். அப்போ இந்த இந்த சிவ மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது இப்போ வந்து மூன்று விதமான தோஷங்கள். ஒன்று வந்து பித்தம், இன்னொன்று வாதம், இன்னொன்று வந்து கபம். அப்போ இந்த கப கப நோய் இருக்கிறவங்க கப நோய் இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் வந்து அந்த கப நோய் அப்படின்னா என்னது? நீர் சக்தி. அப்போ நீர் உடம்பு, நம்ம உடம்பு வந்து நீர் உடம்பு. அப்போ நீர் உடம்புக்கு எது மந்திரம் சொன்னால் அந்த மந்திரம் பலிக்குமோ அந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். அதேமாதிரி பித்த உடம்பு, நாம் வந்து பித்த உடம்புனா உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த சிவயநமன்னு சொல்ல ஆரம்பித்தோம்னா என்னாகும்? நமக்கு வெப்பத்தை இன்னும் அதிகப்படுத்திடும். அதேமாதிரி வாதம், வாதம்னு சொல்லக்கூடியது இந்த வயநமச்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த வயநமச்சின்னு சொல்லும் பொழுது அந்த வயநமச்சிங்கிற அந்த வார்த்தையை நம்ம சொல்ல ஆரம்பித்தோம்னா நரம்பு சம்பந்தப்பட்ட வாத நோய்கள் இருக்கிறவங்க இந்த மாதிரி மந்திரத்தை சொன்னால் அதிகமாயிரும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து குரு மூலமாக இம்முங்கிறத யாருக்கு சேர்க்கணும், இங்குங்கிறத யாருக்கு சேர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு குரு மூலமாக நீங்கள் வந்து கற்றுக்கணும். இப்போ சிங்கு அப்படின்னு சொல்கிறோம், இது யார் சொல்லணும்? சிம் அப்படிங்கிற யார் சொல்லணும்? அப்போ சிங் சிம் அப்படிங்கிறத இந்த கா அந்த நெருப்பை வந்து கூட்டுறது, நெருப்பை வந்து குறைக்கிறது. இது மாதிரி சிவய மந்திரத்தை வந்து நீங்கள் ஒவ்வொரு தடவையும் உச்சரிக்கும்போது குரு மூலமாக இந்த மந்திரத்தை யார் யார் குருவோ அந்த குரு மூலமாக யாராவது ஒருத்தரை கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு வந்து ஒரு குருவை காட்டி கொடுப்பாரு. தினமும் ஏதாவது ஒரு கோயிலில் போய் உட்காந்து பாராயணம் பண்ணுங்கள், அல்லது சும்மா உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு அருணகிரிநாதர்கிட்ட சும்மாவே உட்கார்றான்னு தான் சொன்னார் முருகன். அவருக்கு இன்றைக்கி வந்து முத்தை திருன்னு சொல்லி ஒரு பெரிய பாடலை எழுத வச்சார், திருப்புகழை எழுத வச்சார், எவ்வளவோ பாடல்களை ம முருகனுக்காக பாட வச்சார். அப்படிப்பட்ட அற்புதமான இதுகளை வந்து சித்தர்களில் சிறந்த சித்தர் யாருன்னா முருகக் கடவுள் தான். ஏன்னா அப்படிப்பட்ட அந்த சித்தர் மகான், எல்லா விதமான சித்தர்களையும் வழிநடத்தக்கூடிய அந்த சிவனுக்கு அடுத்து முருகன் தான் இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க எல்லா விதமான மிராக்கிலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் சித்தர் ஜீவ சமாதியெல்லாம் வந்து அதிர்வலைகள் அதிகமாகி அதிகமாகி நிறைய அற்புதங்களை இன்றைக்கி நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் குரு மூலமாக சிவமந்திரத்தை முறையாக குரு மூலமாக எந்த மந்திரத்தை யார் உச்சரிக்கிறது, நான் சொன்ன மாதிரி வாத உடம்புக்காரங்க எதை உச்சரிக்கணும், பித்த உடம்புக்காரங்க எதை உச்சரிக்கணும், கப உடம்புக்காரங்க எதை உச்சரிக்கணுங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு நீங்கள் அந்த மந்திரத்தை ஒழுங்காக உச்சரிச்சிங்கன்னு சொன்னால் அற்புதமான நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன எண்றீங்களோ அந்த எண்ணிய மாதிரியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நான் மோட்சத்துக்கு போகணும், நான் முக்திக்கு போகணும், நான் செஞ்ச தொழிலெல்லாம் பிற பலமாக விருத்தி ஆகணும், நான் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்களோ இந்த சிவ மந்திரத்தை முறையாக குரு மூலமாக கற்றுக்கிட்டு அதை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். எல்லோரும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி எல்லா விதமான வளமும் நலமும் பெற்று வளமாக இருங்க. நன்றி, வணக்கம்.